இந்த காணொளியானது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மன அமைதி கிடைக்கவும், பயம், கவலை, பதற்றம் குறையவும், அல்லாஹ்வின் பாதுகாப்பு கிடைக்கவும், தீய தாக்கங்களிலிருந்து விடுபடவும், கண்ணூறு குறையவும், வாழ்க்கையில் ஒரு ஸ்திரத்தன்மை உருவாகவும், ஈமான் பலம் பெறவும் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான வஜீஃபாவினை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த திக்ரை கூறி நாம் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவதினால் தீய விளைவுகள் பலவீனமாகும் என்பது நிச்சயம். இதை நாம் ஓதும் போது தவக்குல் அவசியமாகும், துஆ அவசியமாகும், சபர் அதாவது பொறுமை மிக மிக அவசியமானதாகும். இன்ஷா அல்லாஹ் இதை வழக்கமான வஜீஃபா எண்ணிக்கையாக இருபத்தி ஒன்பது முறை ஓதிக்கொள்ளுங்கள். இதனை எந்த நேரத்தில் ஓதலாம் என்றால் எந்த விதமான தொழுகைக்கு பின்னரும் ஓதிக்கொள்ளலாம். மேலும் ஃபஜர் மற்றும் இஷா தொழுகைக்கு பிறகும் ஓதுவது சிறப்பான நேரங்களாகும். அத்தோடு தினமும் ஓதும் போது ஒரே நேரத்தில் ஓதுவது சிறப்பான விடயம். அடுத்து நிறைய சகோதரிகள் கேட்கும் ஒரு விடயம், மாதவிடாய் காலத்திலும் ஓத முடியுமான அமலினை கூறுங்கள் என்று. இன்ஷா அல்லாஹ் இதனை மாதவிடாய் காலத்திலும் ஓதலாம். இது அல் குர்ஆனின் ஒரு ஆயத் கிடையாது. இது அல்லாஹ்வின் பெயர் என்பதால் மாதவிடாய் காலத்தில் திக்ர் துஆ ஓத முழுமையாக அனுமதியுண்டு. ஆகவே இதை ஓதிக்கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் இப்போது அந்த திக்ர் என்னவென்று பார்க்கலாம். இது அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம், அதாவது அல்லாஹ்வினுடைய ஒரு பெயர். இது சூரா ஷஹ்ரில் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் இடம்பெறும் ஒரு பெயர், யா முஹைமீன். இதனுடைய பொருள் அனைத்தையும் பாதுகாக்கும், கண்காணிக்கும், கட்டுப்படுத்தும் இறைவன் என்று அர்த்தமாகும். இதை ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு தொழுகைக்கு பின் இருபத்தி ஒன்பது முறை தஸ்பீஹ் செய்து கொள்ளுங்கள். இதை ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் ஆரம்பத்தில் ஒரு முறை தரூதி இப்ராஹிம் செலவாத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். அதன் பின்னர் இருபத்தி ஒன்பது முறை யா முஹைமீன் என்று தஸ்பீஹ் செய்து கொள்ள வேண்டும். முடிவில் ஒரு முறை தரூதி இப்ராஹிம் செலவாத்தை ஓதிக்கொள்ள வேண்டும்.
இதை ஓதும் போது இன்ஷா அல்லாஹ், யா அல்லாஹ், என் மன அமைதிக்காக, பாதுகாப்புக்காக, என் வாழ்க்கை நலனுக்காக இந்த துஆவை ஓதுவதாக நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இறுதியாக கட்டாயமாக தனிப்பட்ட முறையில் துஆ கேட்டுக் கொள்ளுங்கள். அதாவது தனிப்பட்ட முறையில் நாம் துஆ கேட்பது என்பது மிக மிக முக்கியமான விடயமாகும். நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய தொழிலில் முன்னேற்றத்துக்காக, மன அமைதிக்காக, எம்முடைய முடிவுகளில் சரியான முடிவுகளை எடுப்பதற்காக நாம் துஆக்களை கேட்கலாம். மேலும் நம்முடைய பெற்றோர்களுக்காக, நம்முடைய கணவனுக்காக, நம்முடைய மனைவிக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, சகோதரர்களுக்காக, அவர்களுடைய ஈமானுக்காக, அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக, நம்முடைய ஒற்றுமைக்காக துஆ கேட்கலாம். மேலும் ஹலாலான ரிஸ்கை பெற்றுக்கொள்வதற்காக, நம்முடைய கடன்கள் தீர வேண்டும் என்று, நம்முடைய ரிஸ்கில் பரக்கத் ஏற்பட வேண்டும் என்றும் நாம் துஆ கேட்கலாம். மேலும் எம்மை துன்புறுத்துபவர்களிடமிருந்து என்னை காப்பாற்றிய அல்லாஹ், என்னுடைய கவலைகளை நீக்கு என்று நாம் துஆ கேட்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை தினமும் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் வீடியோவினை லைக் செய்து அனைவரும் பயனடையும் வகையில் ஷேர் செய்யுங்கள். அவர்கள் பலனடையும் காலமெல்லாம் அதன் நன்மை உங்களையும் வந்தடையும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.